ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 சென்னை மெராக்கி சார்பாக புதிய தலைவர் பதவி ஏற்கும் விழா சென்னை தரமணியில் உள்ள IIT Madras research park alumni சென்டரில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். 2024 முதல் 2025 வரை ஆண்டுக்கான ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி தலைவி ரொட்டேரியன் எம் சரவண செல்வி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் நிகழ்ச்சியாக ரோட்டரி நிர்வாகிகள் குத்து விளக்கை ஏற்றினார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அரசின் முன்னாள் தலைமை செயலாளர் டாக்டர் இறை அன்பு அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்ட 3233 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு 2023 முதல் 2024 ஆண்டுக்கான முன்னாள் தலைவி ரொட்டேரியன் டாக்டர் ஏ தமிழ்செல்வி அவர்கள் ரோட்டரி காலரை புதிய தலைவர் ரொட்டேரியன் எம் சரவண செல்வி அவர்களுக்கு வழங்கினார். புதிய செயலாளராக ரொட்டேரியன் எஸ் அபிராமி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்பு ரோட்டரி கிளப் மெராக்கி அனைத்து நிர்வாகிகள் சார்பாக மாவட்ட 3233 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தமிழக அரசின் முன்னாள் தலைமை செயலாளர் டாக்டர் இறை அன்பு அவர்கள் பேசிய போது, தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து பல சேவைகளை செய்து வரும் ரோட்டரி கிளப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிதாக பதவி ஏற்ற ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். பின்பு பேசிய ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள், ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி புதிய தலைவி ரொட்டேரியன் எம் சரவண செல்வி அவர்களுக்கும், செயலாளர் ரொட்டேரியன் எஸ் அபிராமி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பின்பு ரோட்டரி கிளப் மெராக்கி புதிய தலைவி ரொட்டேரியன் எம் சரவண செல்வி அவர்களுக்கு ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் செயலாளர் ரொட்டேரியன் எஸ் அபிராமி அவர்கள் நன்றியை தெரிவித்தார். நன்றி.
என்னோட நேம் சரவண செல்வி. நான் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை மெராக்கியிலேருந்து வரேன். பிரசிடென்ட் எலெக்டாக செலக்ட் ஆகியிருக்கேன். அதான் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய பண்ணுற மாதிரி இருக்குது. ரெகுலர் ப்ராஜெக்ட்டு ஹெல்த்து, அப்புறம் டாக்டர்ஸ் அந்த இது கேன்சர் HIV இது ப்ராஜெக்ட்டு அதெல்லாம் சேர்த்து எல்லாம் பண்ணோம். கேன்சர் சர்வைக்கல் ப்ராஜெக்ட்ஸ் அந்த பண்ணிகிட்ருக்கோம். அது ரெகுலராக பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் விசிட் கம்பெனிஸ் எல்லாம் அலோடோட கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு பிளானிங் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸாக மென்ஸ் எல்லாருமே கலந்து கம்பெனிஸ் எல்லாம் நிறைய பேர் எல்லோரும் பார்க்க முடியாது. அதனால் நாங்கள் அதெல்லாம் விசிட் பண்ணி ஒரு ராயல் என்ஃபீல்டு, டைம்லர், ஹுண்டாய் அது மாதிரி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கலான்னு இருக்கோம். ஃபண்ட் ரைசிங் மாதிரி பண்ண போகிறோம். அதில் வந்து மியூசிக் அதில் அலாட் பண்ணிவிட்டு நிறைய எல்லாருக்கும் இது பண்ணுறோம். மியூசிக் நிறைய மியூசிக் லவர் இருக்கிறதுனால அந்த ஒரு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கோம். அப்புறம் இறையன்பு சார் சொன்ன மாதிரி கண்ணகி நகர் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கோம். அவர் நிறைய திட்டங்கள் வச்சுருக்காரு. அது அவர் வழிபகிறார், நாங்களும் போகலான்னு வந்து இருக்கோம். அது அவருக்கு நம்ம இது பண்ணுறது நான் பெருமைப்படுறேன். அவருக்கு அந்த பொறுப்புகள்லாம் நம்மளும் செய்யணுன்ட்டு நானும் ஆசைப்பட்றேன். இந்த இப்போது ஸ்பீக்கருக்கு இறையன்பு சாருக்கு நல்லா பேசினார். நல்லா அவருக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு அப்பத்துலேருந்தே கலெக்டர் ஆனதுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அதில் சிவபாலம்மாவும் அரேஞ்ச் பண்ணாங்க. நாங்களும் போய் கூப்பிட்டோன்னே உடனே ஒத்துக்கிட்டாரு. நாங்கள் ஒன்லி உமன்ஸ் கிளப்புன்றதுனால அவரும் நமக்கு நல்லா தெரிஞ்சதுனால நல்லா பேச ஒத்துக்கிட்டாரு. நான் கரெக்டாக வந்து நல்லபடியாக பேசி கொடுத்தாரு. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் போத்ராஜி, டிஜி போத்ராஜி நம்ம ரொம்ப எல்லாருக்கும் தெரியும், நல்ல ஒரு பண்பானவர். அவரும் வந்து கலந்துக்கிட்டு நமக்கு இந்த இன்ஸ்டலேஷன் ஃபங்க்ஷன் இது பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஜெயஸ்ரீ மேம், அப்புறம் டிஸ்னி நிறைய பேர், செந்தில்குமார், ராம் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். யார் வந்தவங்களுக்கு எல்லாரையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.